ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலைநாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுக்களால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாட்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே, நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன், உம்முடைய கூலியாட்களில் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள், இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள், கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள், நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான், காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உன் தம்பி வந்திருக்கிறார், அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உன் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பமில்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன், உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதே இல்லை.
ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களை எல்லாம் அழித்துவிட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீர் எப்போதும் என்னுடன் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Let us eat and celebrate because this son of mine was dead and has come back to life. லூக்கா பதினைந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள், நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். This story gives us hope that we too can come to our senses and return to the Lord. All of us at some time need a fresh start, one hidden act of repentance, one little gesture of selfless love. One moment of true forgiveness is all that is needed to come to God. நற்செய்தி படிக்கும் பொழுது முதல் வரியை மறுபடி படிக்கிறேன் பாருங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நம்மகிட்ட இருப்பாங்க. நற்செய்தியெல்லாம் எடுத்து பார்த்து எந்த வகையில நான் இருக்கிறேன் என்றால், முதல் வகையில இருப்பவங்கெல்லாம் இங்க கோயில்ல இருக்க மாட்டாங்க, அவுட்ஸ்டாண்டிங் கேத்தலிக்கா இருப்பாங்க, வெளியில கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி நற்செய்தி தொக்குது பார்த்தீங்களா? அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். கோயிலுக்குள்ளார இருக்கிறவங்க அவங்க. மறைநூல் அறிஞரும் இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். முறுமுறுத்தல், மர்மரிங், கமெண்ட். நேற்று ஒரு கமெண்ட்டுங்க, ஒரு பூசை கருத்தை மறந்துட்டேன் ஒரு பங்குல பூசை படிக்கும்போது. அடுத்த நாள் காலையில் வந்து கேட்டாங்க, உபதேசார்ட்ட கேட்டாங்க, ஐயா ஃபாதர் பூசை கருத்தை மறந்துட்டாரு. விஷமத்தை நான் பாருங்க, நேற்று ராத்திரி அவங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் வந்தாங்க சென்னையிலேருந்து, ஒரே கும்மாளம், அதனால மறந்துருப்பாரு. அவங்களுக்கு சொன்ன அவங்களுக்கு ஒரே கோபம், பூசகருத்து மறந்துட்டாரு, எப்ப வைக்கிறாருன்னு கேட்டு சொல்லு. விளக்கம் கேட்டா இந்த விளக்கமா உன்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரியெல்லாம் துரோகம் பண்ணாத, பேரை கெடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த பாரடைஸ் லாஸ்ட் பாரஸ் ரீகெயின் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? யாருக்கும் தெரியாது, படிச்சவங்களுக்கு தெரியும். பாரடைஸ் லாஸ்ட் பாரஸ் ரீகெயின் அப்படின்னா என்ன? ரெண்டு பெரும் காப்பிகள் ஜான் மில்டன் என்பவர் எழுதியது. வானகம் இழந்தது, வானகம் மறுபடியும் கிடைத்தது. அதுதான் இன்றைய கருத்து. இதெல்லாம் தெரியாது, சாதாரணமா எடுத்து விடு, நாக்கு இருக்குது, ஆகவே நான் சலாட்டி அடிப்பேன். ஐயா வந்து வாசகம் படிச்சு பாரு, ஒரு வாசகம் திக்காம நீ படிக்கிறியா பாரு. நல்லவைகளை செய்யறதுக்கு மனசு இருக்காது. முதல்ல கோயில் உள்ள வந்து உட்காரு, வெளியில நின்று கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காத. வெளியில நின்னீங்கன்னா நீ அவுட்ஸ்டாண்டிங் கேத்தலிக்னு அர்த்தம். நண்பனே உள்ளே வா அப்படின்னு ஒரு அசம்பிளி ஆஃப் காட் சர்ச்சில் பெருசா எழுதி வச்சிருக்கிறாங்க. ரோட்ல நின்று வேடிக்கை பார்க்காத. அதுவே அன்பார்ந்த மக்களே, உன்னுடைய அறிவியலித்தனத்தை இப்படி காட்டாதே, முணுமுணுக்காதே. முதல் கருத்து இது ஸ்பெஷல் கருத்து. நீ முறுமுறுக்கிற ஆளா இருந்தா வீட்டுல கூட அம்மா அப்பா சொல்றாங்களா பிள்ளைகளை முறுமுறுக்காதீர்கள், பெரியவங்க சொல்றாங்களா முறுமுறுக்காதீங்க, சரி ஏற்றுக்கொள்கிறேன் என்ற பணிந்த தன்மை வேண்டும். தேவதாய் முறுமுறுக்கவில்லை, யோசேப்பு முறுமுறுக்கவில்லை, எதிர்த்து பேசவில்லை, காரணம் கேட்கவில்லை. தேவதாய் காரணம் கேட்டாள், இது எப்படி ஆகும்? அப்ப கன்னிப்பெண், இது என்னது எனக்கு புரியலையே. விளக்கம் சொன்ன பிறகு இதோ ஆண்டவருடைய அடிமை. அப்படி இருக்க வேண்டும். வெறுமனே வந்ததை தின்று வெந்ததை விதி என்று வாடுகின்ற கேடுகட்ட மனிதர்களாக இருக்காதே. அறிவு தெளிய வேண்டும். இந்த ஊதாரி மைந்தனுக்கு அறிவு தெளிந்தது அல்லவா? அறிவு தெளிந்துதான் உடனே தந்தையிடம் செல்வேன் என்று வந்தான். அது வரைக்கும் அவனுக்கு மப்பு தலையில தான் இருந்துச்சு. பணமப்பு, மது மப்பு, மாது மப்பு, எல்லா மப்பு இருந்தது. ஆகவே இவன் மனம் திரும்பவில்லை. எல்லாம் விட்டு போன பிறகுதான் அறிவு தெளிந்து இன்றே எழுந்து என் தந்தையிடம் செல்வேன். அருமையான ஒரு ஓமை. நிர்மலா சுரேஷ் அற்புதமான கவிதையை படிக்கிறேன். சொத்தே வந்து சொத்தை கேட்டது. சொத்து யாரு? அவன் தான் சொத்து. ரெண்டு பிள்ளைங்கள்ல ஒருத்தன் சொத்தை கேட்டது, என் சொத்தை கொடு. அது அவன் சொத்து இல்லை, அப்பன் சொத்து. அப்பக்காரன் முடியான்னு சொன்னா ஒன்றும் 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 பண்ண முடியாது. அது யூத சட்டம் என்ன தெரியுமா? அப்ப சாகிற வரைக்கும் சொத்தை பிரிச்சு கொடுக்க வேண்டியதில்லை. சாவறதுக்கு முன்னாடி அவன் யாருக்கு கொடுக்குறானோ அதுதான். இவனுக்கு தான் கொடுக்கணும்னு சட்டம் கிடையாது. இல்லை சமபாதியா பிரிக்கணும் சட்டம் கிடையாது. ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா கூட ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவரு வந்து சிம்புறாரு, சொத்தை என்கிட்ட கொடு அப்படின்னு. சொத்து தன்னையே தத்து கொடுத்தது. என்னிடம் இருப்பதை உனக்கு கொடுக்கிறேன், என்னுடைய தாராளத்தை கொடுக்கிறேன். தத்து பெற்றதை வித்து எடுத்தது. காசாக்கினதுனால சித்து அடைந்ததாய் பித்து நினைத்தது. ஆ, பெரிய காரியத்தை சாதிச்சிட்டோம் என்று பித்து பைத்தியக்காரன் நினைத்தான். என்ன அருமை. இப்போ ஒரு கருத்தையும் சொல்றேன். உங்க பிள்ளைங்க ஒருவேளை சிகரெட் குடிக்கிறாங்க, இல்லை மதுக்கு அடிமையாகி குடிக்கிறாங்க, இல்லை வேற காரியங்கள் செய்கிறாங்க அப்படின்னா நீ குடிக்காத செய்யாதன்னு கண்டிக்காதீங்க. பாசிட்டிவா சொல்லுங்க. நீ குடிக்கிறியா, சிகரெட் குடிக்கிறியா, குடி. பீர் குடிக்கிறியா, குடி. என் காசுல இல்லை, நீ சம்பாதிச்சுட்டு குடி, நான் கேட்க மாட்டேன். என் காசுல குடிச்சீன்னா என் ரத்தத்தை குடிக்கிறாய், ரத்த காட்டேரி நீ. சொல்லி பாருங்க, திருந்துவான். அப்பா அம்மாவுடைய ரத்தத்தை நீ குடிக்கிறாய். உன்னை பெற்று உருவாக்கி படிக்க வச்சு இவ்வளவு தூரம் கஷ்டப்படுகிற தாய் தகப்பனுக்கு அவங்க ரத்தத்தையும் குடிப்பாயா? அவன் இருந்த என்ன, இறந்த என்ன? அப்பட்டமாக சொல்லுங்கள். பிள்ளைகளை உருவாக்குகிறோம். நேற்று ஒரு அம்மா வந்துச்சுமா, அந்த மேரேஜ் பீரோ வச்சிருக்கோம் இல்லையா, அந்த அம்மா வந்து, ஃபாதர் என் பொண்ணு போட்டோவை எடுத்துடுறேன் ஃபாதர் அப்படின்னுச்சு. ஏம்மா கல்யாணம் ஆயிடுச்சா, இல்லை ஏதாவது கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சா? இல்லை ஃபாதர், என் பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா. அடிப்பாவி, இங்கே ஃபோட்டோ எடுத்து காட்டு. ஃபோட்டோ எடுத்து பார்க்குறேன், அருமையான அழகான பெண், நல்லா படிச்சிருக்கிறா. பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள் அன்பார்ந்த பெற்றோர்களே, this is not the solution. தற்கொலையோ அல்லது வேறோ அது ஒரு தீர்வு அல்ல. ஒன்று உங்க பெற்றோர், அடுத்தது பங்கு தந்தையர், அல்லது உனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஆசான்கள். யாராவது ஒருவரிடம் உன்னுடைய உள்ள பாங்கை கொடுக்க வேண்டும். Be confident. இவர் என்னுடைய ஆசிரியர், இவர் என் பங்கு குரு, இவங்க எங்க சிஸ்டர், என்னை வழிநடத்துபவர்கள். யாருக்காவது ஒருத்தர் ஒருத்தர் கூட உனக்கு உலகத்துல இல்லாம போச்சு. டு கன்ஃபைட். தாய்க்கு எப்படி இருக்கும்? ரத்த கண்ணீர் எனக்கு கண்ணு முன்னாடி அழக்கூடாதே அப்படின்னு அடக்கிட்டு இருக்கிறாங்க, கண்ணில் கண்ணீர் வருகிறது. இவைகள் எல்லாம் என்ன காரணம்? நீ உனக்கு தீர்வை நீயே தேடிக்கொள்கிறாய். பெரியவர்கள் அனுபவஸ்தர்களிடம் போய் என்ன செய்யலாம் என்று கேள், வழிகாட்டுவார்கள். அவை இதை விடுத்து விட்டு கடவுள் உனக்கு கொடுத்த வாழ்வு, ஒரு பாட்டு பாடுவாங்க, பாடுங்க, கடவுள் எனக்கு வாழ்வு கொடுத்தார், அதை நான் என்ன செய்தேன்? கடமையை செய்தேனா? பிறருக்கு அன்பு புரிந்தேனா? பிறரை மன்னித்தேனா? மன்னிப்பாயா? இனி மன்னிப்பேன் ஆண்டவரே. அருமையான பாட்டு. எனக்கு வாழ்வு கொடுத்தார், அந்த வாழ்வை வைத்து நான் என்ன செய்கிறேன்? ஒவ்வொருத்தரும் பதில் சொல்லணும் ஆண்டவர்கிட்ட. ஆகவே ஊதாரித்தனமாக வாழ்வது அல்ல, எப்படி வாழ வேண்டும்? சித்து அடைந்ததாக. அதே கையில காசு கிடைச்சோன்னே எல்லாம் நினைச்சா நினைச்சுக்கிட்டார் ஐயா. உடனே டயாஸ்பரா என்று பெயர், யூதர்கள் இல்லாத இடத்துக்கு போயிடுவான். யாரும் இல்லாத இடத்துக்கு போயிட்டார் ஐயா. தொலைநாட்டிற்கு போய் தான் தோண்டித்தனமா காசு இருக்கிற வரைக்கும் அவரு சவுட்டு மேனிக்கா எல்லாத்தையும் என்ஜாய், மது மாது என்னென்னலாம் ரொம்ப எல்லாத்தையும் என்ஜாய். அதனாலதான் அந்த மூத்த பையன் சொல்லுவான், உன்னுடைய சொத்தை அழித்து விலை மாதரோடு செலவழித்த இந்த உன் மகனை. வார்த்தைகள் எல்லாம் கவனிங்க, அருமையான உப உவமை இது. இந்த உண்மை என் தம்பின்னு சொல்றதுக்கு அவனுக்கு பிடிக்கல. என் தம்பி கிடையாது அவன். அந்த வேலைக்காரன் அவனை உசுப்பேத்துறான். அவன் வயல்ல இருந்து வரான். வயல்ல இருந்து வந்து என்னடா ஒரே பாட்டு சட்டம் கூத்தெல்லாம் இருக்குது, என்ன சங்கதி? வேலைக்காரன் ஒருத்தன் கேட்கிறான். தன்மை என்ன சொல்லணும்? ஐயா ஐயா நம்ம சின்ன ஐயா வந்துட்டாரியா, எங்கெங்கேயோ தெரிஞ்சு போனா புத்திக்கு புத்தி கெட்டு போச்சு, இப்போ புத்தி தெரிஞ்சு வந்திருக்கிறான். பெரிய ஐயா எல்லாம் அவனை ஏத்துக்கிட்டாரு, விருந்து கொண்டாட சொன்னாரு, வாங்கய்யா நீங்களும் வந்து கொண்டாடுங்க அப்படின்னா அவன் சாந்தமாயிருப்பான், அவனும் வந்திருப்பான். ஏத்துறான் பாருங்க ஊசி. எங்கெல்லாம் போய் என்னென்னலாம் கூத்தடிச்சான் இல்லையா உன் தம்பி. அங்க ஒரு அழுத்து, அந்த அழுத்துல தான் இருக்குது அவனுக்கு ஏத்தம். என் தம்பி அவன் நோ. அடுத்த அடுத்த அடுத்து எங்க தெரியுமா? ஆகவே உன் தந்தை என்ன தெரியுமா சொன்னாரு? அவன் விருந்து கொண்டாட கொழுத்த கன்றை அடிக்க சொன்னார். அங்க ஒரு அழுத்து. அதனாலதான் அவன் கேட்பான், ஒரு ஆட்டுக்குட்டி கூட எனக்கு கொடுக்கலையேன்னு கேட்பான். மூத்த மகன் தந்தை அவனுக்கு வந்து சொல்றாரு, எப்பா நீ தான்ப்பா எல்லாம் ஒண்ணுது, என்னுடையதெல்லாம் உன்னுடையது. அவன் எல்லாத்தையும் போய் அடுத்து அழிச்சிட்டு போயிட்டான். இனி இருக்கிறதெல்லாம் ஒண்ணுது என்னது தான், என்னது கூட கிடையாது, எல்லாம் ஒண்ணுது தான். அதுல இருந்து இவனுக்கு கொஞ்சம் கொடுப்போமே, தாராளமாக இருப்போமே என்று தந்தை வழிகிறார். ஆனா இவன் என்ன சொல்றான்? உனக்கு அடிமை போல நான் உழைத்தேன், மகனை போல உழைக்கல. பாத்தீங்களா? அவன் உள்ளத்துல என்ன இருக்குது வெளியில வந்துருச்சு பாத்தீங்களா? மகனை போல உழைக்கலையே, அடிமையை போல் உழைத்தேன். எண்ணத்தின் விளைவு வாய் பேசும். அப்ப உள்ளத்துல நீ அடிமையா வேலை செஞ்சுட்டு இருக்கிறியா, ஒரு மகனை போல இல்லையா? தந்தை இரக்கத்தோடு எல்லாம் உன்னுடையதானே. ஆகவே இறந்து போனான், மறுபடியும் வந்தான். இப்ப சில சமயத்துல நம்ம கிட்ட இருந்து பிணக்கிட்டு போறாங்க சில பேர். கணவனும் எங்கேயாவது போய் இப்படி தெரிஞ்சுட்டு எங்கேயாவது போய் செத்து கிடக்கும், அதை கூட்டிட்டு வந்து வச்சு அந்த அம்மா கெஞ்சுற கெஞ்சி இருக்குமே, தயவு செய்து என் என் வீட்டுக்காருக்கு ஒரு நல்ல ஒரு மரணத்தை கொடுங்க, ஒரு சாவை கொடுங்க, கோயிலில் பூசை கொடுங்க, கலரை கொடுங்கன்னு கெஞ்சுவாங்க. இவர் போய் ஊதாரித்தனமா செஞ்சுட்டு இருப்பார். ஒரு கருத்து சொல்ற பாருங்க, ஒருத்தருக்கு வந்து அவஸ்தை கேட்டாங்க, நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன். ஏன்? இன்னொரு பொண்ணோட வாழ்ந்துட்டு இருக்கிறான், அதனால முடியாது அப்படின்ட்டேன். விகாரேட் மீட்டிங் போனேன். இப்போ மைக்கேல் கிருஷ்ண ஆண்டவர் அப்போ இருந்தார். அப்போ இந்த கேஸு சொன்னேன், ஆண்டவரே இது மாதிரி என் பங்குல ஒரு கேஸு, ஒருத்தன் வந்து அவஸ்தை கேட்கிறான், அவங்க மனைவி வந்து கேட்டுச்சு, நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன். அவன் தாறுமாறில் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவன் வந்து மனஸ்தாபப்பட்டு வாங்கல, மனம் திருந்தி வாழ்ந்துனா ஓகே கொடுக்கலாம் தாராளமா. சும்மா இந்த கோயில் சாப வாங்கணும், கோயில் காரியம் வாங்கணுன்றதுக்காக தான் அவன் கேட்க வந்திருக்கிறான். அப்ப என்ன கேள்வி கேட்குறாங்க, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அவன் மனசாமலன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்களா முடிவெடுக்கக்கூடாது. சரி, இப்போ என்ன செய்ய சொல்றீங்க? அவசியம் தானே கேட்டாங்க, நீங்க கொடுங்க.
எனக்கு ஒப்புதல் இல்லை, நான் பங்கு சாமியார், எனக்கு தெரியும், மனநிலை தெரியும். சரி பெரியவங்க நீங்க சொல்றீங்க, ஏற்றுக்கொள்றேன். சனிக்கிழமை பாசகத்தில் உட்காந்துருக்கிறேன், அந்த அம்மா அப்படி போச்சு. அம்மா வாமா, நான் பேராயர் கூட்டத்தில் கேட்டேன், பேராயரும் மற்ற குருக்களும் சொன்னாங்க போய் அவஸ்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிறார் சொல்லு, நான் வந்து அவஸ்தை கொடுக்குறேன். அப்போ வந்தது பாருங்க எனக்கு பதில், எனக்கு சாதகமாக. வேணாம் சாமி. ஏமா கொஞ்சம் சௌக்கியமானவன அவன் அந்த அந்த பொண்ணுக்கிட்டே ஓடிட்டான். சரியா போச்சா நான் சொன்னது? அடுத்த கூட்டத்துக்கு போனேன். போன தடவை என்ன எல்லாரும் நீ எப்படி நீ தீர்மானிக்கலாம், நீ போய் அவஸ்தை கொடுக்கலாம் தானே சொன்னீங்க. நான் பணிந்து போய் அவஸ்தை கொடுக்கறதுக்கு போனேன், அவன் பொண்டாட்டியே வேணான்ட்டா. என்ன சௌக்கியமான பிறகு அவன் அந்த அந்த பொண்ணுக்கிட்டே ஓடிட்டானா? அப்ப நீ சொன்னது சரிதான், அதுதான் பங்கு சாமியார். நீ இங்கிருந்து நீ மேலோட்டமா நீ டிசைட் பண்ணுவ, இருக்கிற சூழ்நிலையை தெரிஞ்சவர் பங்கு சாமியாருக்கு தான் தெரியும். அந்த உள்ளத்தில் இருப்பது முகத்தில் தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். என்ன இருக்குதோ அதான் வரும். நீ மனஸ்தாபமா கேட்டியா, தாராளமாக உனக்கு கொடுக்கப்படும். உன்னுடைய மனஸ்தாபத்தை காட்டு, டிமாண்ட் பண்ணாத. எனக்கு கோயில் காரியத்தை கொடுக்கணும்னு சொல்லி. இங்க ஒண்ணு இல்ல, டிமாண்டிங் மட்டும் என்ன வருது? நாடி வருகிறாயா, நாலு பேர் தூக்கிட்டு வந்தாங்களே, இயேசு கிட்ட கொண்டாந்து வச்சாங்க இல்லையா? அப்ப இயேசு அவருக்கு புதுமை செய்தார். நீ எனக்கு வா, என் வீட்டுக்கு வா, எனக்கு நன்மை கொடு, நான் வரமாட்டேன். என்ன நியாயம்? அன்பார்ந்த மக்களே, இப்படி அழுத்தம் திருத்தமாக இப்பொழுது அருட்தந்தையர்கள் கொடுப்பதில்லை. என்னத்துக்கு கழுவுன மீன் நழுவுன மீன்? குடும்பங்களை பத்தி தெரிஞ்சாதான் இப்படி கராரா இருக்க முடியும். எது உண்மையோ எது தேவையோ மனஸ்தாபம் தேவை. இந்த பிரிவினை சகோதரர்கள் எல்லாம் டிவி நடத்துறாங்க இல்லையா? ஒரு இந்த ஏஞ்சல் டிவியில ஒரு வெள்ளை தாடியா வச்சுட்டு ஒருத்தர் பேசுவார். அவர் என்ன சொல்றாரு? இந்த போப்பாண்டவர் அந்த கிறிஸ்து, சாத்தானின் ஏஜென்ட்டு, பாவிகள் எல்லாம் உள்ள விட்டுறாரு. என்ன பாவிகளை உள்ள விட்டாரு? இப்ப நிறைய உலகத்துல ஹோமோசெக்சுவல் லெஸ்பியனிசம் இருக்குது. இருக்குதா இல்லையா? உங்களுக்கு தெரியும், இருக்குது. அவங்களெல்லாம் கோயிலுக்கு வெளியிலே உட்காத, கோயிலுக்குள்ள வர சொல். கோவில் என்பது பரிசுத்தவான்களுக்கு அல்ல. கோவில் என்பது ஒரு ஆஸ்பத்திரி. நோயாளிகளுக்கு, நோயுற்றவர்களுக்குத்தான் இயேசு தேவை, நோயற்றவர்களுக்கு அல்ல. அவளையும் உள்ள வர சொல்லு. பிள்ளைகள் எப்படிப்பட்ட குடும்ப சூழ்நிலையிலே கட்டப்பட வேண்டும், எத்தகைய விழுமியங்களில் கட்டப்பட வேண்டும். அந்த விழுமியத்தை கொடுத்தோம் என்றால் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். அந்த விழுமியத்தை காற்றில் பறக்கவிட்டால் இப்படிப்பட்ட அவலங்கள் வரும். ஊதாரி மைந்தனை போன திருப்பி வர்றது வேற கதை, இரக்கம் நிறைந்த இறைவன் இரக்கம் காட்டுறது வேறு கதை. ஆனா நம்ம கண் முன்னால் நடக்கிற அவலங்கள், இவைகளுக்கு என்ன தீர்வு? ஆகவே மாற்று சிந்தியுங்கள்.
மகன் தன் தவற்றை உணர்ந்து தந்தையை நாட அவனை மகிழ்ச்சியோடு தந்தை ஏற்றுக்கொள்கிறார். இப்படித்தான் வழி தவறி போய் வருந்தி வருபவருக்கு வானக தந்தையின் இதய வாசல் எப்பொழுதும் திறந்தே கிடக்கிறது. வானக தந்தையினுடைய இதயம் திறந்து கிடக்கிறது. வாருங்கள், ஆண்டவரிடம் வாருங்கள். அவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இரு கரம் விரித்தவராய் வழிதன்னை பார்த்தவராய் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். வர வேண்டியது நம்முடைய பொறுப்பு. எப்படி வர வேண்டும்? மனம் தெளிந்து, அறிவு தெளிந்து, மனஸ்தாபத்தோடு, இருமாப்போடு அல்ல, ஆணவத்தோடு அல்ல, அல்லது டிமாண்டிங் my right என்கின்ற வகையில் அல்ல. ஆண்டவரே, நான் பாவி, வானகத்துக்கு எதிராகவும் உமக்கு எதிராகவும் குற்றம் செய்தேன், இனி உன் மகன் என அழைக்கப்பட தகுதியற்றவன், உன் வேலைக்காரனில் ஒருவனாக்கும். அந்த ஒரு சிச்சுவேஷனையும் பாருங்க. அறிவு தெளிந்து அவன் நேர்ந்து கொண்டான். எங்க? பன்றிகளுக்கு நடுவில தவிடு கூட சாப்பிட முடியாம பட்டினி நிலையில என்ன நினைக்கிறான்? இன்றே எழுந்து என் தந்தையிடம் போவேன், மன்னிப்பு கேட்பேன். என்ன சொல்வேன்? அப்பா, வானகத்துக்கு எதிராகவும் உமக்கு எதிராகவும் குற்றம் செய்தேன், இனி உன் மகன் என அழைக்கப்பட தகுதியற்றவன், உன் வேலைக்காரன் ஒருவனாக்கும் என்று சொல்வேன். அந்த ஃபார்மேட் பண்ணிக்கிட்டு அப்படியே வரான். பரதேசி, தலையெல்லாம் களைஞ்சு போய் எண்ணெய் இல்லை, அழுக்கு ஆடை, உடம்பெல்லாம் தூசி. வழிமேல் விழி வைத்த தந்தை மேலேந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறார். பார்த்தோன்னே அவன் பரதேசி அல்ல, என் மகன் அல்லவா என்று வழிக்கு வழிந்தது, வீதியோரம் சாலைக்கு வழிந்தது அன்பு. வந்து நடு ரோட்ல மகனை கட்டி பிடிச்சி அரவணைச்சு முத்தம் கொடுக்கிறார். அவன் நினைச்சிருக்கலாம், உங்களை போல என்ன போல இருந்தா பரவாயில்ல, அப்பாவுக்கு கோபம் தணிஞ்சிருச்சு போல இருக்கு, கண்டுக்காம நைஸா வீட்டுக்குள்ளார போயிடலாம், இந்த இதெல்லாம் சீனெல்லாம் வேணாமே, முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கணுமா, வேணாம், நடு ரோட்டில் என்னத்துக்கு செய்வானே, வீட்டில் போய் அப்பா தான் கோபம் தணிஞ்சிட்டாரு நினைத்தானா? நினைக்கிறவங்க நாம். பாவ சங்கீர்த்தனம் செய்யலைன்னா அப்படி நினைக்கிறவங்க நாம். பாதம் கழுவலைன்னா நினைக்கிறவங்க நாம். எரியும் சட்டியில நெருப்பு சீட்டு போடலைன்னா நினைக்கிறவங்க நாங்கள். மற்றவங்க என்ன நினைப்பாங்க? ஆகவே நான் கம்முன்னு இறுக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறேன். உட்கார்ந்துற இடத்துல எழுந்து வா. அவன் அப்படி நினைக்கல, முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கிறான், அதே வார்த்தைகளை சொல்லி கேட்கிறான். தந்தை அதை கவனிக்கவில்லை. அவன் சொல்றதை கேட்டுட்டு இல்ல, கிடக்குதுடா, என் மகனுக்கு மோதிரத்தை கொண்டு வா, ஆடையை கொண்டு வா, மிதியடியை கொண்டு வா என்று மகனுக்குரிய அந்தஸ்தை கொடுக்கிறார். அதுதான் தந்தை. ஆகவே அப்படிப்பட்ட தந்தையிடம் நான் பணிந்து போவதற்கு ஏன் தயக்கம், ஏன் மயக்கம், ஏன் மற்றவர்களுக்காக நான் பார்க்க வேண்டும்? உனக்காக பார், உன் ஆன்மாவுக்காக பார், உன் ஆன்ம ஈடேற்றத்திற்காக பார். முணுமுணுத்து கொண்டு இருக்காதே, கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காத, இதெல்லாம் திருத்திக்கிட்டு வா. Come out of the shell. உடைத்து உன்னுடைய கூட்டை விட்டு வெளியே வா. நத்தையை போல உள்ளே வச்சுட்டு இருக்காத, நத்தை தான் அந்த கூட்டை தூக்கிக்கிட்டே போகும். அம்மா நீ உன் கூட்டை தூக்கிட்டே போவாத, உடைச்சிட்டு வெளியே வா. தவக்காலம்.
நமக்கு இந்த அறிவுரைகளை தருவதற்காகவே அமைக்கப்பட்டிருக்கிற வாசகங்கள். ஆண்டவருடைய அருள்வாக்கு நம் உள்ளத்தின் நிலத்தின் செல்வாக்கு ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.